ஏசப்பா மனிதராகிய நம்மை எப்படி உண்டாக்குனாங்க தெரியுமா? நிலத்தின் மண்ணை எடுத்து அதுல மனிதனை உருவாக்கி அதன் நாசிகளில் ஏசப்பா உயிர் மூச்சை ஊதுனாங்களாம். உடனே அதிலிருந்து மனிதன் தோன்றினாங்க. ஏசப்பா அவங்களுக்கு ஆதாம்னு பேரிட்டாங்க. அவங்க வாழ்றதுக்காக ஒரு அழகான ஏதேன் தோ- தோட்டத்தை ஏசப்பா அமைச்சு கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த அழகான தோட்டத்துல ஆதாம் தனிமையா இருக்கிற பார்த்த ஏசப்பா அவங்களுக்கு ஒரு துணையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஆதாம ஆழ்ந்த உறக்கத்துக்கு கொண்டு போயிட்டாங்களாம். ஆதாம் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்து ஏசப்பா ஒரு பெண்ணை உருவாக்குனாங்க. அவங்களுக்கு போயிட்டாங்க. அப்புறம் ஏதேன் தோட்டத்துல என்ன நடந்துச்சு நாளைக்கு பார்க்கலாம். ஆமென். Praise JESUS. ஹalleluya.